போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் இரண்டு. சாவதே மேல் என சமரன் மிலாஞ்சி பானத்தை குடிக்கப் போக அப்போது ஒரு கை வேகமாக வந்து அதை தட்டிவிட்டது. நீ என்ன பைத்தியமா சமரா? யாரோ ஒருத்திக்காக உன் உயிரை ஏன் நீ போக்கிக்கணும்? இவன் உனக்கு தகுதியே இல்லாதவ, நிறுத்து முதல்ல என்று கண்ணீர் வழிய கத்தினாள் மேகராணி. குப்பி கீழே விழுந்து உருண்டதும் தான் அருணேந்திரருக்கு மூச்சே வந்தது. சீ, நீ எல்லாம் ஒரு பொண்ணா? உனக்கு நிச்சயம் செஞ்சவன் சாக போறான்னு தெரிஞ்சும் தடுக்காம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியே, நீ மனுஷியே இல்ல என்றாள் மேகராணி. ஆஹாவென சிரித்தாள் யவனிகா. சரிதான் போடி, இவன்லாம் இருந்தா என்ன செத்தா என்ன, ரெண்டும் ஒண்ணுதான். தப்பிச்சிட்ட சமரா, உன் தோழி உன்னை காப்பாத்திட்டா, இல்லன்னா போய் சேர்ந்திருப்ப. என்னை பொறுத்தவரை ஒன்பது நட்சத்திரத்தை அடைய முடியாதவன்லாம் ஆம்பளையே இல்ல. அதனால ரட்சமலர் வம்சத்துக்கே தலைவியாக போற எனக்கு சமமான ஆள் நீ இல்ல. போ, போய் உனக்கேத்த பொண்ணா பாரு என்றாள் யவனிகா. அவமானத்தில் கூனி குறுகி நின்றான் சமரன். இந்தாங்க, நீங்க நிச்சயத்துக்கு போட்ட மோதிரம், இதை நீங்களே வச்சுக்கோங்க என்று கைவிரலில் இருந்த மோதிரத்தை கழற்றி வீசினாள் யவனிகா. அது தூரப் போய் சமரனின் காலடியில் விழுந்தது. அதை குனிந்து எடுத்தான் சமரன். அவன் கண்களில் நெருப்பாக கோபம் கனன்றது. நில்லு என்றான் சத்தமாக. காவலர்களோடு திரும்பிச் சென்ற யவனிகா நின்றாள். என்ன பலவீனமானவன் கோழன்னு சொன்னியே, இப்ப நான் ஒரு சவால் விடுறேன், அதுக்கு நீ ஒப்புக்கிறியா என்றான் சமரன் சபா மண்டபத்தின் நடுவே வந்து நின்று கொண்டு. என்ன என்பது போல் அலட்சியமாக பார்த்தாள் யவனிகா. இன்னையிலிருந்து மூணாவது வருஷம் என் கூட மோத நீ தயாரா? சொல்லு, நீ தயாரா? அந்த தைரியம் உனக்கு இருக்கா என்றான் சமரன். நான் தயார்தான், ஆனா போட்டியில நான் ஜெயிச்சா நான் சொல்றபடியெல்லாம் நீ கேட்கணும், சம்மதமா என்றாள் யவனிகா வஞ்சமாக. நான் தோத்துட்டா நீ சொல்றபடியெல்லாம் கேட்கிறேன், ஆனா நான் ஜெயிச்சா நான் சொல்றபடியெல்லாம் நீ கேட்கணும், இதுக்கு நீ சம்மதிக்கிறியா என்றான் சமரன். கிண்டலாக சிரித்தாள் யவனிகா. <laughs> சம்மதம், ஆனா உன்னால என்னை ஜெயிக்கவே முடியாது. அந்த நினைப்ப சுத்தமா மறந்துடு. நான் தான் ஜெயிக்க போறேன், நீ என் அடிமையாக போற. அதை இங்க இருக்கிறவங்க எல்லாரும் பார்க்கத்தான் போறாங்க என்றாள் யவனிகா திமிராக. உன் திமிருக்கு அளவே இல்லையா? நீ இன்னமும் ரட்சமலர் குலத்துக்கு தலைவி ஆகல, ஆனா அதுக்குள்ள என்னவோ ரொம்ப துள்ற.
இன்னும் மூணே வருஷத்துல நீ தோக்க போறது உறுதி. அதை யாராலையும் மாத்த முடியாது. முடிஞ்சா திமிர குறைச்சுக்கோ என்றாள் மேகராணி. திமிர் எங்க வம்சத்து சொத்து. உன்னை போல ஊர் பேர் தெரியாதவங்களுக்கு அது புரியாது. என்ன சமரா, எப்பவும் உயிர் தோழி இந்த நெட்டக்கோக்கு பின்னாலதான் ஒளிஞ்சிட்டு இருப்ப போல. மூணு வருஷத்துக்கு பிறகாவது தைரியமா என்னோட மோதுவியா, இல்ல இவள உனக்கு பதிலா மோத சொல்லுவியா <laughs> என்றாள் யவனிகா சிரித்தபடியே. அதை கேட்டு அவள் காவலர்களும் சிரிக்க ஒரே நேரத்தில் மேகராணியும் சமரனும் அவள் மேல் பாய்ந்தனர். நிறுத்துங்கள் என்று கத்தினார் அருணேந்திரர். ஆனால் அதற்குள் யவனிகாவின் காவலர்கள் தங்கள் சக்தியை பயன்படுத்தி இருவரையும் கீழே தள்ளிவிட்டனர். உன்னால இவங்களையே சமாளிக்க முடியல, எப்படி இன்னும் மூணு வருஷத்துல என்னோட மோத போறேன்னு நல்லா யோசிச்சு சொல்லு. நீ போட்ட சவால் உண்மைதானே என்றாள் யவனிகா நக்கலாக. காவலர்களால் தாக்கப்பட்டு கீழே கிடந்த சமரன் தோளை தட்டிக்கொண்டு எழுந்து நின்றான். இன்னைக்கு என் நேரம் இப்படி இருக்கலாம், ஆனா என்னைக்கும் இப்படியே இருக்காது. நான் மகா சக்கர தேர்வுல திரும்பவும் ஒன்பது நட்சத்திரம் ஜெயிப்பேன். அபராஜிதன் ஆவேன், உன்னோடையும் மோதுவேன். அப்ப நீ எப்படி கேவலமா தோக்க போறன்னு உன்னோட வம்சமே வேடிக்கை பார்க்கும். போட்ட சவால் போட்டதுதான். மூணே வருஷத்துல நான் பழைய சமரனா வந்து உன் முன்னாடி நிக்கல, நான் தாரகிய வம்சத்தை சேர்ந்தவன் இல்ல என்றான் சமரன். அவன் குரல் அந்த சபா மண்டபம் முழுவதும் எதிரொலித்தது. அருணேந்திரர் மார்பை பிடித்துக்கொண்டு வேதனையோடு இடிந்து அமர்ந்தார். ஆனால் அதையெல்லாம் கவனம் செய்யாத யவனிகா நேராக ரட்சமலர் அரண்மனையை அடைந்தாள். அதற்குள் தாரகிய அரண்மனையில் நடந்த விஷயங்களை தன் தூதர்கள் மூலமாக அறிந்து கொண்டார் யவனிகாவின் தந்தை பிரதாபகேசரி. நில்லு யவனிகா, எங்களை கேட்காம நீ என்னென்னவோ செஞ்சுட்டு வந்திருக்க என்றார் பிரதாபகேசரி. தன் அறையில் இருந்த ஒரு நாற்காலியில் அவர் அமர்ந்திருந்தார். கூடவே யவனிகாவின் தாயும் அவர் மனைவியுமான சுஜாதா தேவி நின்றிருந்தார். இருவர் முகங்களிலும் கோபம் பிரதிபலித்தது. தந்தை அழைத்தவுடனே தன்னோடு வந்திருந்த காவலர்களை அனுப்பிவிட்டாள் யவனிகா. அவர்கள் முன்னிலையில் குடும்ப விஷயங்களை பேசுவது அவருக்கு பிடிக்காது என்று அவளுக்கு தெரியும். என்ன சொல்றீங்கப்பா, நான் எதுவுமே தப்பா செய்யலையே என்றாள் யவனிகா. நீ தாரகிய அரண்மனைக்கு போய் கல்யாண சம்பந்தத்தை முறிச்சிட்டு வந்துட்டியாமே, உனக்கு எவ்வளவு துணிச்சல் என்றாள் அம்மா சுஜாதா. அம்மா, அங்க என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியல, அதான் இப்படி பேசுறீங்க. இன்னைக்கு பாஞ்சால நகரத்துல மகா சக்கர தேர்வு நடந்தது. அதுல சமரன் வெறும் மூணு நட்சத்திரங்களை தான் ஜெயிச்சான் தெரியுமா? அது தெரிஞ்சிருந்தா நீங்களே இந்த சம்பந்தத்தை நிறுத்தியிருப்பீங்க என்றாள் யவனிகா. தெரியும் என்றார் பிரதாபகேசரி சுருக்கமாக. வியப்படைந்தாள் யவனிகா.
தெரியுமா? தெரிஞ்சுமா நீங்க என் மேல கோபமா இருக்கீங்க என்றாள் யவனிகா. அவளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. விஷயத்தை எடுத்துச் சொன்னால் தான் செய்ததுதான் சரி என்று சொல்வார்கள் தன் பெற்றோர்கள் என்று எதிர்பார்த்திருந்தாள். ஆனால் இங்கே நிலைமை தலைகீழாக இருந்தது. உனக்கும் சமரனுக்கும் கல்யாணம் செஞ்சு வைக்கிறதா நாங்க பெரியவங்க சேர்ந்துதான் முடிவு செஞ்சோம். அதுபடி நிச்சயதார்த்தமும் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ எங்களை ஒரு வார்த்தை கூட கேட்காம நீயா போய் சம்பந்தத்தை முறிச்சுக்கிறதா பேசிட்டு வந்திருக்கியே, அறிவில்ல உனக்கு? கல்யாணங்கிறது என்ன சின்ன குழந்தை விளையாட்டா என்றார் பிரதாபகேசரி. தந்தை அப்படி கேட்டதும் கோபம் தலைக்கேறியது யவனிகாவுக்கு. எனக்கு அறிவு நிறைய தான் இருக்கு, ஆனா உங்களுக்கு தான் அறிவில்ல என்றாள் யவனிகா. அவளது தாய் அதை கேட்டு கையை ஓங்கிக் கொண்டு வந்து விட்டாள். சரியான நேரத்தில் தடுத்து விட்டார் பிரதாபர். இல்லை என்றால் யவனிகாவின் கன்னத்தில் சரியான அடி விழுந்திருக்கும். யாருக்கிட்ட என்ன பேசுற, மரியாதையே கிடையாதா? அத்தனை திமிராயிடுச்சா உனக்கு என்று கத்தினார் சுஜாதா. பொறுமையாயிரு சுஜா, நான் பேசிக்கிறேன் என்ற பிரதாபர் யவனிகாவின் பக்கம் திரும்பினார். இத பாரு யவனிகா, அங்க போறதுக்கு முன்னால நீ எங்க கிட்ட ஒரு வார்த்தை ஏன் சொல்லல? என்கிட்ட சொல்ல பயமா இருந்ததுன்னா அம்மா கிட்டையாவது சொல்லி இருக்கலாம்ல என்றார் அமைதியாக. எதுக்குப்பா சொல்லணும்? அவன் வெறும் மூணு நட்சத்திரங்களை தான் ஜெயிச்சிருக்கான். ஆனா நான் எட்டு நட்சத்திரங்களை ஜெயிச்சவோப்பா. நான் சொல்றதுக்கு முன்னாடியே நீங்களே இந்த முடிவை தான் எடுப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா அம்மா அடிக்க வராங்க, நீங்க திட்டுறீங்க. எப்படிப்பா அந்த கோழையை கட்டிக்க முடியும் என்றாள் அழுகை கலந்த குரலில். மகளின் கண்களில் தெரிந்த கண்ணீரை பார்த்ததும் மனம் இளகியது தந்தைக்கு. இல்லடா கண்ணு, உனக்கு பிடிக்காததை நாங்க செய்வோமா? ஆனா நீ அவசரப்பட்டுட்டியோன்னு தோணுது என்றார் பிரதாபகேசரி. இல்லப்பா, நான் அவசரப்படவே இல்லை, நீங்க தான் என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க என்றாள் யவனிகா அழும் குரலில். தந்தையிடம் எப்படி பேசினால் அன்பும் அனுதாபமும் கிடைக்கும் என்று அவளுக்கு நன்றாகத் தெரியும். அப்படி இல்லம்மா, அபராஜிதன் பட்டத்தை ஜெயிச்ச ஒருத்தனுக்கு திடீர்னு சக்தி கம்மியாகுதுன்னா அதுக்கு ஏதாவது காரணம் இருக்குமா? அது தெரியாம நாம என்று இழுத்தார் பிரதாபகேசரி. என்னங்க இவகிட்ட என்ன நீங்க விளக்கம் சொல்லிட்டு இருக்கீங்க என்றாள் சுஜாதா. நீ சும்மா இருக்க மாட்டியா சுஜா? நான் பேசிட்டு இருக்கேன்ல. இத பாருடா யவி, ஏதோ ஒரு காரணத்துக்காக சமரனோட சக்தி குறைஞ்சிருக்குன்னே வச்சுப்போம். திரும்பவும் சில வருஷத்துல அவன் தன்னை நிரூபிச்சான்னா உனக்கு என்ன பிரச்சனை? அவனை நீ தாராளமா கல்யாணம் செஞ்சுக்கலாமே என்றார் பிரதாபகேசரி. அதை கேட்கவே பிடிக்கவில்லை யவனிகாவுக்கு. ஆமா, இதுதான் எங்க முடிவு. நீ வாயை மூடிக்கிட்டு பேசாம இரு போதும், ஆக வேண்டியதை நாங்க பாத்துக்கிறோம் என்றாள் சுஜாதா. சின்ன பொண்ணு ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு சம்பந்தத்தை முறிச்சுக்கிட்டா. எடுத்து சொன்னா புரிஞ்சுக்க போறா. நீ ஏன் கோவப்படுற சுஜா? யவனிகா, நீ உன்னோட அறைக்கு போய் ஓய்வு எடுத்துக்கோ கண்ணு என்றார் அப்பா அன்பாக.
தனது அறைக்கு திரும்பிய யவனிகா யோசனையில் ஆழ்ந்தாள். இன்னமும் என்ன சின்ன குழந்தைன்னு நினைச்சிருக்காங்க அப்பாவும் அம்மாவும். கேவலம் மூணு நட்சத்திரம் தான் ஜெயிச்சிருக்கான் சமரன். இதெல்லாம் ஒரு தகுதியா? என்னோட தளபதிகள் கூட குறைஞ்சபட்சம் நாலு அல்லது அஞ்சு நட்சத்திரம் ஜெயிச்சிருக்காங்க. என்னோட தகுதி எட்டு நட்சத்திரம். நான் கடுமையா பயிற்சி செஞ்சா நானே கூட ஒன்பது நட்சத்திரத்தை ஜெயிக்கலாம். அப்படிப்பட்ட நான் எதுக்கு சமரனை கல்யாணம் செஞ்சுக்கணும்? ஏதோ காரணமா சக்தி குறையுதான், சில வருஷத்துல திரும்பவும் வருமா? இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லையே என்று எண்ணிக்கொண்டிருந்தாள். ஏதோ யோசனையில் எழுந்து வந்து ஜன்னல் அருகில் நின்றாள். மாலை நிலா அவள் மேல் வெளிச்சத்தை வீசியது. அந்த இதமான நிலா வெளிச்சத்தில் பார்க்க ஒரு அழகு சிலை போல் இருந்தாள் யவனிகா. கண்ணாடியில் தெரிந்த தன் உருவத்தின் அழகில் அவளே மயங்கினாள். ஹம், என்ன மாதிரி அழகும் சக்தியும் இருக்கிற ஒருத்தி எதுக்கு கேவலம் சமரனை போல சக்தியே இல்லாதவனை கல்யாணம் செஞ்சுக்கணும்? இது என்னோட வாழ்க்கை, இதை நான் தான் முடிவு செய்யணும். அப்பாவும் அம்மாவும் சும்மா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க என்று எண்ணிக்கொண்டாள். அதே நேரம் இன்னொரு எண்ணமும் வந்தது. ஒருவேளை அப்பா சொல்ற மாதிரி சில வருடங்களுக்கு பிறகு சமரனுக்கு சக்தி திரும்ப கிடைச்சு ஒன்பது நட்சத்திரங்களையும் பெற்று அவன் அபராஜிதம் பட்டத்தை ஜெயிச்சிட்டான்னா அது கூட பரவாயில்ல. எனக்கு சவால் விட்ட மாதிரி என் கூட சண்டை போட்டு ஜெயிச்சிட்டான்னா என்ன ஆகுறது? அவன் சொன்னது எல்லாம் நான் கேட்கணுமே. நிச்சயம் என்ன ஒரு அடிமை மாதிரி தான் நடத்துவான். பழிக்கு பழி வாங்கி அவமானப்படுத்துவான். அந்த நிலைக்கு நான் ஆளாகணுமா? அதுக்கப்புறம் என்னால ரட்சமலர் வம்சத்துக்கு தலைவியா ஆகவே முடியாது. என் கனவுகள் எல்லாமே வீணா போயிடும். வாழ்க்கையே நரகம் ஆயிடும். என்ன செய்யலாம் என்று யோசித்தாள். அவள் மனதில் ஒரு குறுக்கு யோசனை தோன்றியது. சமரனுக்கு சக்திகள் திரும்ப கிடைச்சாதானே இதெல்லாம் நடக்கும். அப்படி கிடைக்க விடாம பாத்துக்கிட்டா அவனால என்ன ஜெயிக்கவே முடியாது. அதுக்கு அவன் எல்லா விஷயத்திலையும் தோத்து போய்கிட்டே இருக்கணும். ஆ, அதுதான் வழி என்று எண்ணிக்கொண்டு தனது நம்பிக்கையான காவலாளி நிகண்டனை அழைத்தாள். இன்னையிலிருந்து இப்போ இருந்து நீ சமரனை நிழல் போல தொடரணும். ஆனா நீ தொடர்றது அவனுக்கு தெரியவே கூடாது. அங்க என்ன நடக்குது, யார் வராங்க, பேசுறாங்க, இதையெல்லாம் ஒண்ணு விடாம நீ எனக்கு சொல்லணும். சமரனுக்கு எந்த மோதல்லையும் தோல்விதான் கிடைக்கணும். இனிமே இதுதான் உன் வேலை. இப்பவே நீ உன் வேலையை ஆரம்பி என்றாள் யவனிகா. தலை வணங்கி விட்டு சென்றான் நிகண்டன். அங்கே தாரகிய அரண்மனையில் மனவேதனையில் இருந்தான் சமரன். தன்னை பார்ப்பவர்கள் அனைவருமே கிண்டல் செய்வது போல தோன்றியது அவனுக்கு. யாராவது வேறு எதற்காவது சிரித்தால் கூட தன்னை பற்றி கேலி செய்துதான் சிரிக்கிறார்கள் என்று கோபம் வந்தது. மனதில் சுத்தமாக நிம்மதியே இல்லை. இங்கேயே இருந்தால் யாரையேனும் அடித்து விடுவோம் என்று பயந்து கால் போன போக்கில் நடந்தான். அவன் அரண்மனையை விட்டு வெளியே வரவும் அவனது தோழி மேகராணி ஓடி வந்தாள். நானும் வரேன் சமரா என்றாள். நான் எங்க போறேன்னு எனக்கே தெரியாது மேகா, தயவு செஞ்சு என் கூட வராத, என்னை தனியா விடு என்று சொல்லிவிட்டு வேகமாக நடந்தான் சமரன். அவன் மனநிலையை புரிந்து கொண்ட மேகராணி, சரி, பத்திரமா போ, ஆனா திரும்பி வந்துடு என்று அவனை ஆறுதலாக அணைத்தவள் மீண்டும் தன் அரண்மனைக்குள் சென்று விட்டாள். எங்கெங்கோ சுற்றிய சமரனின் கால்கள் தானாக தன் தாயின் சமாதியை நோக்கி நடந்தன. அங்கே போனதும் தான் மனதுக்கு இனம் புரியாத ஒரு நிம்மதி கிடைத்திருப்பதாக நம்பினான் அவன். சமாதியின் மேல் இருந்த பழைய பூக்கள், உதிர்ந்த இலைகளை அகற்றினான். மனம் வேதனையில் தவித்தது. அம்மா, எனக்கு என்ன ஆயிடுச்சு? எனக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டம் வரணும்? ஏன் ஏன் என் சக்தி குறைஞ்சது? எதனால குறைஞ்சது? இனிமே எனக்கு சக்தி திரும்ப வரவே வராதாம்மா? இப்படியே போனா மூணு வருஷம் கழிச்சு கூட யவனிகாவை என்னால ஜெயிக்க முடியாது. நான் என்ன செய்வேம்மா? எப்படி என் சக்திகளை நான் அதிகரிச்சுக்கிறது? ஒண்ணுமே புரியலையே. ஏம்மா என்னை விட்டுட்டு போன? நீ இருந்திருந்தா எனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா என்று வாய்விட்டு புலம்பியவனின் கண்களில் இருந்து கண்ணீர் கொட்டியது. அவனுக்கு வாழ்க்கையே வெறுத்து விட்டது. தாயின் சமாதியில் தலை வைத்து சாய்ந்து கொண்டான். இழந்த சக்தி எனக்கு திரும்ப கிடைக்கலன்னா மத்தவங்க எதிர்த்தாப்புல அப்பாவுக்கு எவ்வளவு அவமானம். அப்படி ஒரு நிலைமை வர நான் காரணமா இருக்க மாட்டேன். அதுக்கு பதிலா நான் உசுரையே விட்டுறது நல்லது இல்ல? ஆமா, அப்படிதான் செய்யணும். நான் உசுரை விடுறதுதான் எல்லாருக்கும் நல்லது. ஆமா, அப்படிதான் செய்யணும். நான் உசுரை விடுறதுதான் எல்லாருக்கும் நல்லது. அவன் பேச பேச தொண்டை அடைத்தது. சற்றே தன்னை சமாளித்துக் கொண்டான். ஆனால் மீண்டும் வேதனை சூழ்ந்தது. ஊஹும், அப்படி உசுரையும் விட முடியாது. ஏன்னா நான் இறந்து போய் சொர்க்கத்துக்கு வந்தா அங்க இருக்கிற உங்ககிட்ட எப்படி என் முகத்தை காட்டுவேன்? அந்த துரோகி யவனிகா சொன்ன மாதிரி என்னை இந்த உலகம் தற்கொலை பண்ணிக்கிட்ட கோழைன்னு தானே அப்பவும் சொல்லும். ச்சே, சாகவும் முடியாம வாழவும் பிடிக்காம நான் ஏன் இப்படி இருக்கேன்? இப்படி ஒரு நிலைமை எனக்கு ஏன் வரணும்? நீங்க ரெண்டு பேரும் பெருமைப்படும்படியா நான் இது வரைக்கும் எதுவும் செய்யலையம்மா என்று உரக்க கத்தியபடி கைகளை மூடி தரையில் ஓங்கி ஓங்கி குத்தினான் சமரன். கற்களும் மண்ணும் குத்தி ரத்தம் வழிந்ததை கூட அவன் பொருட்படுத்தவில்லை. ஏதாவது அதிசயம் நடந்தாதான் எனக்கு சக்தி கூடும், இல்லைன்னா எல்லாமே முடிஞ்சிரும் முடிஞ்சிரும். ஐயோ, நான் என்ன செய்வேன்? என்னால தாங்கவே முடியலையே என்று அரற்றியபடியே குத்திக் கொண்டிருந்தான். அப்போது இடி இடித்தது. காற்றும் வேகமாக சுழன்று அந்த இடமே புழுதியும் காய்ந்த இலைகளுமாக பறந்து அந்த கல்லறையை சுற்றி சுற்றி வந்தது. சமரன் அதை சமாளிக்க முடியாமல் அம்மாவின் கல்லறையிலேயே கண்களை இறுக மூடிக்கொண்டு கிடந்தான். சில நிமிடங்களுக்கு பிறகு இரைச்சல் அடங்கி காற்று செயல் இழந்து ஒரு பேரமைதி உண்டானது. அதுவரை வானில் ஒளிர்ந்து கொண்டிருந்த வால் நட்சத்திரம் இறுதியாக ஒருமுறை மின்னி மறைந்தது. அதற்கு பின் அது தோன்றவே இல்லை. நீண்ட அமைதிக்கு பின், சமரா சமரா என்று மெல்ல ஒலிக்கத் தொடங்கியது ஒரு அசரீரியின் குரல். அதிர்ந்து நிமிர்ந்தான் சமரன். நான் பேசுறது கேக்குதா சமரா என்று அந்த கம்பீரமான குரல் மீண்டும் அவன் காதருகில் கேட்டது. துள்ளி எழுந்து சுற்றும் முற்றும் பார்த்தான் சமரன். அங்கே அவனைத் தவிர வேறு யாருமே இல்லை. யார் யார் பேசினது என்றான். ம், பதட்டப்படாத, நான் தான் பேசினேன் நிதானமாக பதில் சொல்லியது அந்த அறுபது வயது மதிக்கத்தக்க ஓர் ஆணின் குரல். நீ ஏதோ பெரிய சங்கடத்துல மாட்டிக்கிட்ட போல, என்னால உனக்கு உதவி செய்ய முடியும் என்றது அந்த குரல் மீண்டும். இம்முறை மிகவும் எச்சரிக்கையான சமரன் மரங்களின் மறைவில், சமாதியின் அந்த பக்கம் என எல்லா இடங்களில் தேடினான். ஆனால் யாருமே இல்லை. என்னை ஏன் எங்கெங்கேயோ தேடுற சமரா? இதோ உன் வலது கை விரல்ல இருக்கிற உன் மோதிரத்துல தான் நான் இருக்கேன் என்று அந்த குரல் மீண்டும் ஒலித்தது. தனது வலது கையில் இருந்த கருமை நிற வைரக்கல் பதிக்கப்பட்ட தன் மோதிரத்தை பார்த்தான் சமரன். அவன் தாய் அவனுக்கு கொடுத்த இறுதிப் பரிசு அந்த மோதிரம். அவன் பார்த்து கொண்டிருக்கும் போதே மோதிரத்தில் சில அதிர்வுகள் தோன்றின. கொஞ்சம் பதட்டமாக ஆனான் சமரன். இடது கையால் வலது கையில் இருந்த மோதிரத்தை மூடி அதிர்வுகளை நிறுத்த முயற்சித்தான். அதே கணம் தட்டென்ற சத்தத்தோடு மிகவும் பலமாய் தூக்கி எறியப்பட்டு கீழே விழுந்தான். அவன் கண் முன்னால் மோதிரத்திலிருந்து வெண்மையான புகை போன்ற நிழல் உருவம் ஒன்று உருவாக ஆரம்பித்தது. அந்த இடமே வெண்புகையால் சூழப்பட்டது. அதிர்ச்சியில் சமரனால் அவன் கண்களையே நம்ப முடியவில்லை. யார் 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 நீங்க என்றான் குளறலாக. என்று சிரித்தபடி அந்த நிழல் உருவம் சமரனை காற்றின் வேகத்தில் சுற்றி வர ஆரம்பித்தது. ஒரு கணம் அந்த உருவம் அவன் முன்னால் நின்றது. அடுத்த நொடியே வேகமாக சுழன்று அவனுக்கு பின்னால் போய் நின்றது. அதற்கேற்றபடி அவனும் அங்கும் இங்கும் மாறி மாறி திரும்ப வேண்டியதாயிற்று. ஒரு இடத்துல நில்லுங்க, யார் நீங்க? என் மோதிரத்துக்குள்ள எப்படி வந்தீங்க என்று நடுக்கத்துடன் கத்தினான் சமரன். சட்டென அவன் முன் வந்து நின்றது அந்த ஆறடி வெண்புகை உருவம்.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.